காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் பூலம்பட்டி பகுதியில் நடைபெற்று வந்த விசைப்படகு போக்குவரத்து இன்றி காலை முதல் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் காவிரி கரையோர பகுதிகளில் உள்ள பொதுமக்களுக்கு ஒலிபெருக்கி மூலம் பூலம்பட்டி பேரூராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாக சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எடப்பாடி அடுத்து பூலம்பட்டி பகுதியில் காவிரி ஆற்றின் குறுக்கே கதவணை கட்டப்பட்டு அங்கு நீர் மின் உற்பத்தி நடைபெற்று வருகிறது. இக்கதவணை நீர்த்தேக்க பகுதிகளில் சேலம் மாவட்ட எல்லையான பூலம்பட்டியையும் மற்றும் ஈரோடு மாவட்ட பகுதியான நெருஞ்சிப்பேட்டையையும் இணைக்கும் வகையில் விசைப்படகு போக்குவரத்து நடைபெற்று வருகிறது. இவ்விசைப்படகின் மூலம் பள்ளி, கல்லூரி மாணவர்கள், அரசு அலுவலர்கள், விவசாயிகள் என பெரும் எண்ணிக்கையிலான பொதுமக்கள் தினசரி இரு மாவட்டங்களுக்கும் சென்று வரும் நிலையில் தற்போது காவிரி நீர் பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் தொடர் கனமழையால் மேட்டூர் அணை தனது முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இந்த நிலையில் மேட்டூர் அணையில் இருந்து காவிரி ஆற்றில் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ள நிலையில் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் பூலம்பட்டி பகுதியில் இரு மாவட்டங்களையும் இணைக்கும் வகையில் செயல்பட்டு வந்த விசைப்படகு போக்குவரத்து பாதுகாப்பு காரணங்களுக்காக தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. விசைப்படகு போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் அதனை பயன்படுத்தி வந்த பயணிகள் சுமார் இருபது கிலோமீட்டர் தூரம் உள்ள கோனேரிப்பட்டி பாலம் வழியாக காவிரி ஆற்றினை கடந்து செல்லும் சிரமமான சூழல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். சேலம் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.